அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி மார்ச் மாதம் 13ஆம் தேதி நாளை நாட்கள் புதன்கிழமை என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசு பொதுமக்களுக்கு பல்வேறு வசதிகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதில் ஒரு புதிய பகுதியாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க தமிழக அரசு தற்போது ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் ஒரே தவணையாக பொருட்கள் கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டி வராங்க. அதாவது அரிசி இருக்கு, பருப்பு இல்லை, சர்க்கரை இருக்கு, மற்ற பொருட்கள் இல்லை, இந்த நாட்களை வாங்க, அந்த தேதிகளில் வாங்க அப்படின்னும் மக்களை அலக்களிக்க கூடாது அப்படின்னும் தற்போது தமிழக அரசு ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதாவது வரும் காலங்களில் கோடை காலம் என்பதால் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் வழங்க வேண்டும் என அரசு தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அறிவிப்பு 4 நாட்களுக்கு முன்னதாகவே அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது இந்த நிலையில் ரேஷன் அட்டைகள் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ரேஷன் அரிசி கடத்துபவர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு தற்போது புதிய புகார் எண்ணை தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 180059959950 அப்படின்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் ஒரே தவணையில் உணவு வழங்க பலமுறை அறிவித்திருந்தும் அதனை பின்பற்றாத ஊழியர்கள் மீது இந்த எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் உங்களுக்கு பொருட்கள் வழங்கவில்லை என்றால் நீங்க இந்த நம்பருக்கு புகார் அளிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் மார்ச் மாதம் 13ஆம் தேதி வரக்கூடிய மார்ச் மாதம் 5ஆம் தேதி அனைத்து மகளிருக்கும் ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் யார் யாரெல்லாம் மீண்டும் விண்ணப்பித்து பணம் வரவில்லை என்ற காத்திருக்காங்களோ அவங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 5ஆம் தேதி கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வர வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.